வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் 30,000 பொன் முயன்று ஈட்டுபவன், இது செய்யுளுடைய பெயர். இந்த செய்யுள் கீன்மையாம் வியத்தில் சுங்கன் கிணற்றில் நிற்க தனத்தில் பொன்னும் வன்மையாய் சாமிதானும் வைகேங்கசம் மேவ பான்மையாய் தருமன் லாபம் பற்றிலில் சம்பாதிப்பான் ஆண்மையோ டிங்கு 30,000 பொன்னைத்தானே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். 12ஆம் வீட்டில் சுக்கிரனும் 2ஆம் வீட்டில் குருவும் அமர்ந்திருந்து லக்னாதிபதி வைசேங்கியாங்கிசம் ஏறியிருக்க 9 குடையவன் 11ஆம் வீட்டில் நின்றிருந்தால் அந்த ஜாதகன் 30,000 பொன் சம்பாதிப்பான் சொன்னது செயலுடைய பொருள். கிரகத்தன்மை. 12ஆம் வீட்டில் சுக்கிரன், 2ஆம் வீட்டில் குரு. லக்னம் நடுமிதியில் வந்துடுது. பின்னாடி இருக்கிற வீடு செல்வ செழிப்பை கொடுக்கறதுக்கு ரெடி. இது எதுக்கு எந்த இடமா இருக்குன்னா, மேசமாக இருந்தால் 12ல் சுக்கிரன் உச்சம், 2இல் குரு, சுக்கிரன் வீட்டில் குரு. சுக்கிரன் வேணா குருவை தன்னை வந்து, அதாவது குருவை அவர் ஏற்றுக்கிறது இல்லை, ஆனால் குரு சுக்கிரனை ஏற்றுக்கிறார். அப்போ இதெல்லாம் ஒரு பிரதான விஷயம். மேலும் பார்த்திங்கன்னா இந்த 2ஆம் வீட்டில் அமர்ந்திருந்து லக்னாதிபதி வலு பெற்று தசவர்க்கத்தில் பெரும்பாலான இடத்தில் வலிமை பெற்று 9 குடையவனும் 11ஆம் வீட்டில் நின்றிருந்தால் இவன் பார்த்தீங்கன்னா 30,000 பொன் சம்பாதிப்பான் அப்படின்றாங்க.
சாதாரணமாக இருக்கிறவங்க சாதாரணமாகவே இருக்கிறாங்க. சாதாரணமாக இருக்கிறவங்க ஒரு செய்ய வேண்டியதை கூட செய்ய முடியாமல் தவிக்கிறாங்க. அவங்களுக்கு பண நெருக்கடி. அப்படி 1 பவுன் தான் 2 பவுன் தான் நான் வாங்கினேன், வாங்கினதும் நான் அடவு தான் வச்சுருக்கேன், இப்படி பெரும்பாலானவங்க வாழ்க்கை நடத்துகிறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கார் வகையில் 1 2 பரம்பரை பணக்காரங்க தான் அவங்க விற்கிறாங்க. அதுக்குண்டான எவிடன்ஸ் கொடுத்தா தான் அவங்க அந்த காரை வாங்க முடியுமா? இதுக்கு என்ன சொல்கிறது? அப்போ அப்படி ஒருத்தர் இருக்காங்க. நம்ம பாரத தேசத்திலேயே பார்த்திங்கன்னா தாயார் இந்திரா காந்தியுடைய தாத்தா வெள்ளைக்காரனுக்கே பணம் கொடுத்துருக்கார், கடன். இந்த தேதிகளில் நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் திருப்பி கொடுக்குற டைம் வந்தும் கொடுக்கல, இவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலாக அவர் வந்து, ஏன்னா அவங்கெல்லாம் இங்கிலாந்து இல்லையா, பார்த்தீங்கன்னா வேற ஏதோ கொடுத்துருக்காங்க. கொடுத்து இதுக்கு இது ஈக்குவல், உங்ககிட்ட வாங்கினதுக்கு தகுந்த மாதிரி என்கிட்ட வந்த உடனே நான் வந்து இதை வாங்கிக்கிட்டு அதை கொடுத்துட்றேன் அப்படின்னப்ப, இல்லை நீ சொன்ன தேதிக்கு எனக்கு நீ கொடுக்கணும், இதெல்லாம் வேண்டான்னு சொன்னப்போ அவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க, நீ தள்ளினா போயிட்டு போகுது அப்படின்ட்டு. அப்பயே அது வந்து கோடிக்கணக்கான மதிப்பு, அப்பயே கோடிக்கணக்குன்னா இப்பெல்லாம் அது வந்து இன்னும் பல பல சொல்லலாம். அத்தனையும் அவர் அப்படியே எரிய விட்டாராம். தாயார் இந்திரா காந்தியோடைய தாயார், இது தாத்தனார். அப்போ எப்பேற்பட்ட செல்வந்தர்களாக இருந்திருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சில மிகப்பெரிய செல்வந்தர்கள் அப்படிங்கிறதும் வாழ்ந்துக்கிட்டு தானே இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ என்னென்னா இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க அப்படின்னா ஆல்ரெடியே அவங்களுக்கு வந்து செல்வங்கள் இருந்திருக்கலாம். செல்வங்கள் இருந்திருந்தாலும் மேலும் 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 இவர்கள் அடையறத்துக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ ஒரு பெரிய உயர்ந்த மனிதன் தான் முன் ஜென்மத்தில் பெரிய உயர்ந்த மனிதன். முதல்ல நாம் பார்த்துக்கிட்டு வந்தோம் அப்படிங்கிறது என்னன்னா, கிராமத்தை இந்த மாதிரி அவன் இருந்த ஊரை செழிப்பாக்கியிருப்பான் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஆட்கள்லாம் அப்படியும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தையே பெரிய அளவில் கொண்டு வந்திருக்கலாம். அந்த மாவட்டத்துக்கு தேவையானதை இவர்களது முயற்சியினால் செஞ்சு கொடுத்துருக்கலாம். அதில் ஏதாவது நன்மை கிடைச்சிருக்குன்னா அதுவும் பிரஜைகளுக்கே செல்லணும் அப்படின்ட்டு அவன் முடிவெடுத்திருக்கலாம். இன்னைக்கு வந்து நான் கட்சி சம்பந்தப்பட்டதெல்லாம் எதுவும் சொல்லலை.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சேலத்துக்கு அப்படிங்கிறது ஒரு நூற்பாலையை கொடுத்தார். அது இன்னைக்கு சூழலில் அது ஓட்ட முடியல. அப்போ அந்த நூற்பாலையில் பணி செய்தவர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கை தரமெல்லாம் ரெகுலராக நல்லா இருந்துச்சுங்கிற ஸ்டேட்மெண்ட்டு இருக்குது. அப்புறம் இந்த கைத்தறிக்காரர்களுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு நிறுவனம் இது அதை பண்ணி கொடுத்து பார்த்திங்கன்னா அதில் தயாரிக்கப்படுவது விற்கப்படுவது அதை ஒரு கண்ட்ரோல் பண்ணி அவர்களுக்குண்டான ஏதோ ஒன்று செய்து கொடுத்து அந்த கைத்தறி நெசவாளர்களுடைய வாழ்க்கையில் நிறைய ஒளி ஏற்றியவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஏதோ ஒரு பெரிய விஷயந்தானே. இது ஒரு குடும்பம் இல்லை, ரெண்டு குடும்பம் இல்லை. இப்போ உலகத்திலேயே தொழில்களில் அப்படின்னா விவசாயம் கைத்தறிங்கெல்லாம் அதிகமாக செஞ்சவங்க இப்படியெல்லாம் செய்திருந்தால் அது ஒரு பெரிய விஷயந்தானே. ஆக முன் ஜென்மத்தில் அப்படியெல்லாம் செய்திருப்பான், இப்போ இந்த ஜென்மத்தில் இந்த மாதிரி இவனுக்கு கிடைக்குது. ஆக இது கிடைக்கும். மேலும் எளிதில் பெற, சிரமம் இல்லாமல் பெற, விரைவில் பெற அப்படின்னா சுக்கிரனுடைய பிரஸ்தேக ஸ்தலம், குருவுடைய பிரஸ்தேக ஸ்தலம், லக்னாதிபதியுடைய பிரஸ்தேக ஸ்தலம் 6 மாதத்துக்கு ஒருக்கா போக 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 இவனுக்கு இந்த தன்மை அப்படியே மேலோங்கி கிடைக்கும், மேலோங்கி கிடைக்கும். பார்த்திங்கன்னா பெரிய நல்லதை பார்க்கறதுக்கு வழிவகைகள் கிடைத்திடும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.